திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே எண்பத்தி மூன்று வயதான மூதாட்டியை அடித்து துன்புறுத்தி சொத்தை அபகரிக்க முயற்சி செய்த மகன் மீது மகள் காவல் நிலையத்தில் புகார். காவல் நிலையத்தில் புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை தென்னம்பட்டி அருகே உள்ளது பிலாத்து கிராமம். பள்ளிவாசல் தெருவில் வசித்து வருபவர் இம்ராம் ஷா, மனைவி கமர்னிஷா. இவருக்கு எட்டு மகன்கள், எட்டு மகள்கள், மொத்தம் பதினாறு பிள்ளைகள். பதினாறு பேரும் திருமணமாகி உள்ளூர், வெளியூர், வெளிநாடு ஆகியவற்றில் வசித்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இம்ராம் ஷா உடல்நலக்குறைவால் காலமாகிவிட்டார். பின்னர் மூதாட்டி கமர்னிஷாவை அவரது மகள்கள் கவனித்து வந்தனர். இந்நிலையில் கமர்னிஷாவின் மகன் அலாவுதீன் என்பவர் தஸ்பியா என்ற பெண்ணுடன் திருமணம் செய்யாமலே குடும்பம் நடத்தி வந்தார். தானும் தான் சேர்ந்த பெண்ணும் தனது தாயாரை கவனித்துக் கொள்வதாக வீட்டில் நுழைந்தவர்கள் வீட்டிற்குள் நுழைந்த பகுதியில் நன்றாக கவனித்து சில நாட்களுக்கு பின்னர் மூதாட்டியை துன்புறுத்தி சொத்தை அபகரிக்க திட்டமிட்டதாக தெரிகிறது. இதனை கேள்விப்பட்டு சென்னையில் குடியிருந்து வரும் மூதாட்டியின் மகள் ஜம்ரத் நிஷா தனது தாயாரிடம் பேசுவதற்கு செல்போனில் தொடர்பு கொண்டபோது மூதாட்டியிடம் பேச விடவில்லை என்றும் தான் நேரில் வந்து தனது தாயாரை வீட்டிலிருந்து பார்த்துக் கொள்வதாக கூறியும் அதனை அலாவுதீன் மறுத்ததாக தெரிகிறது. இந்நிலையில் தனது இன்னொரு மகள் குடியிருக்கும் வீட்டில் அழைத்து சென்று கவனித்து வருகின்றனர். தனது தாயாரை கவனிக்காதது குறித்து கேட்டதற்கு தன்னையும் அடித்து கடித்து துன்புறுத்தியதாகவும் அதனால் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அது குறித்து வடமதுரை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் ஜம்ரத் நிஷா தெரிவித்தார். புகார் அளித்தும் போலீசார் ஒருதலை பட்சத்துடன் நடந்து கொள்வதாக விசாரணை நடத்த முன்வரவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தனது வயதான தாயார் கமர்னிஷாவை கொடுமைப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவரது சொந்த வீட்டில் குடியிருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
அந்த பையன் பேரு
இல்ல இல்ல சொல்றேன் நானு.
அக்கா,
எனக்கு தான் ஃபுல்லாவே தெரியுமே.
உன் பேர் என்ன? அத்தா, உன் பேர் என்ன?
என் பேர் சங்கர் தான்.
ஆ,
பக்கமா சங்கர் வெளியே வச்சு எடுத்துக்கலாமா?
ஆ ஆ அப்படியே எழுந்து உட்காரியா? ஆள் வந்துட்டாங்க,
ஆள் வர்றாளா?
வந்துட்டாங்கப்பா, நிற்கிறாங்க. அப்படியே
என்னை தூக்கி உட்கார வைக்கிறதுல வரையில ஏற்றிக்கு.
இந்தா நிற்கிறாங்க பாருங்கம்மா. இந்தா நிற்கிறாங்க, நிற்கிறாங்க.
அல்லா அல்லா.
போங்க,
அலைக்கும் சலாம் தலா பரக்காத்து.
உட்காருங்களாண்ணே.
எடுப்போம். தாத்தா உட்காருத்தா.
அம்மா இருங்க.
பதினாறு பேர் பதினாறு பேர் அங்கே வந்து அவங்களுக்கு பிறந்து கூட பிறந்தவங்க உயிரோடு இருக்கும் எல்லாம்.
ம். எல்லாருமே இருக்கோம். நான் மூணு பேர் மட்டும் மௌத்தா போயிருக்காங்க.
சரி, அது சொல்லுங்க.
ம்.
இது மாதிரி.